ரெண்டு கதவை திறந்துட்டு நான் வர்ற சோபா எல்லாத்தையும் உள்ளுக்கு தள்ளி விடு. மழை கூட பெய்யுற வழியா முத்தத்துல பாத்தீங்களா இவ்வளவு தண்ணி
இங்கே நல்ல மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்கேன்.
பெரிய
இதுவும் பொறி உருண்டைய பேரை வெள்ளத்தை பாருங்க. உங்களை வீட்டு எங்கான வந்துட்டாங்க. மழையை காலங்களுக்கு சாப்பாடுக்காண்டி அம்மா போறா பாருங்க. வெள்ளத்தை பாருங்க, கொஞ்சம் அம்மா காலாண்டு அப்போ இந்த மழை காற்று கொஞ்சம் அடிச்சோன்னா கொஞ்சம் பதிஞ்சிட்டு அப்படி எங்கால் பக்கம் கனகாலத்து புறம் வந்து இந்த பொறி விழாங்க சாப்பிட்றேன்.
இங்க தண்ணி உங்க வா
மழை வந்து விட்டுட்டு வேற ஒரு வடிவாக கிடக்கும்.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்? ஆராரோ ஆரோ ஆரிரரோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷன் சத்தமா.
பிசியா
ஓகே, எந்த இதில் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு வந்து வளமை போல வந்துட்டு எங்களை வீட்டை தான் வந்து இருக்கிறோம். அப்போ ஏன் நாங்கள் இந்த காய்ச்சி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து சரியான முறைக்குமே மழை என்ன நல்ல மழை என்னம்மா.
நல்ல மழை. நாங்க கொண்டு போகணும்.
ஓ, அதாவது வந்துட்டு சிவன் கோயிலுக்கு வந்து போகிறாங்கன்னு உலகிட்டாங்க. அதாவது வியாழனுக்கு ஒரு
அர்ஜுன செய்யன்னு சொல்லி புருஷனுக்கு கிரகம் கூடாத மஞ்சள் பூ கொண்டை கொடுத்து அர்ஜுன செய்ய சொல்லி நான் காலமே பழமையாயே வியாழக்கிழமை என்று சொல்லி சொன்னா நான் வீட்டை பாபா கதவுக்கெல்லாம் விளக்கு வச்சு சேர்ந்தாங்க.
ஓ
அப்ப இன்றைக்கு வலிக்கிட்டு இருந்தது தூக்கி கொண்டு போய் அந்த இதை செய்வோம் என்று பார்த்தால் எங்களுக்கு அவ்வளவு ஒரு பலன் வலுமை ரெண்டும்
அதான் மழை வந்து குழப்பி போட்டு இப்போ நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்கு. இப்போ வீட்டையுமே வந்து முதலாவது படிக்கிட்ட வந்து ஏறிட்டேனே. இப்போ ஒரு அறிவித்தல் வந்திருக்கு என்னென்னா, அவங்கள வீட்டை மழை கூடிச்சுன்னு சொன்னா தங்கனை வீட்டை வேற தெரியும், குடும்பத்தோட உடுப்பு இல்லாத
தண்ணி ஏண்டா அப்படி இவ்வளவு மேரிக்கு போயிட்டு நீ தான் போக்கு
ஓகே, அப்போ நாங்களே இல்லை காய்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்க சரியான முறைக்குமே மழை. நான் வந்துட்டு இன்றும் வந்து படுத்தினா நான் அடுத்த வந்து அக்ரமம் பாருங்க. தொடர்ச்சியாக வீடியோ பார்த்தவங்க இப்போ நாங்கள் வந்து காலமை சாப்பாடை வந்து சாப்பிட போகிறோமே. அதாவது வந்து காலமை சாப்பாடு வழியாலுமே போயிடலாம். அப்போ வீடியோலாம் எடுக்கிறாங்க. அம்மா அம்மையை வந்து இப்போ கடைக்கு போகணுமே, கடைக்கும் போயிடலாங்க.
கடைக்கு போயிடலாம்.
அம்மா குடையும் இல்லை போகிறாங்க. என்ன கூட விடாங்க அம்மாவே. அது தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்க்க நல்ல மழையாக இருக்கும். அந்த இடத்தையுமே வந்து உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. சரியாக மழை பெஞ்சு கொண்டிருக்கு.
நீ சாப்பிட்டு
நான் பாருங்க. ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பார்த்தோம்னா வீடியோ போடுற கொண்டு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ
இதுதான் விருசனுக்கு காலமை.
உங்களுக்கு வரும். அப்போ காலமாக வந்துட்டு தம்பிக்காக வந்துட்டு அம்மா
நான் இப்ப கோயிலுக்கு போறது வந்து சாப்பிட மாட்டேன்னு நான் மிளகு
ஓ மரக்கறி இல்லாமல் நம்ம செஞ்சுருக்கோம். அப்போ நாங்கள் கொஞ்சமாக சாப்பிடுவோம். என்ன சாப்பிடுவோம் சாப்பிட பத்தது கேட்குதோ இல்லையா?
இதுதான் கடையை போக்கே நான் முன்னேறி முடக்காங்க. இப்ப முந்திய மாதிரி எங்கட வீட்டு அந்த ஒழுங்க தண்ணி எல்லாம் வந்து நிக்கிறது இல்ல. மழை கூட பெய்கிற வழியா முத்தத்துல பாத்தீங்களா இவ்வளவு தண்ணி. காரணம் என்னன்னு சொன்னா நாங்கள் மழை கட்டைக்குள்ள அந்த மண்ணுகளை இந்தியா சைடுக்கு அப்படி எல்லாம் விட்டு தண்ணின வழியா முத்தத்துல பள்ளம். நீ அந்த பள்ளத்துக்கு மண் மண்டி பறிச்சாதான் மண் வெள்ளம் நிக்காதுன்னு சொல்லுதோல் பார்த்ததோல்.
ஆ
ஆனா அதே மாதிரி தான் எங்கட வீட்டை தண்ணி வத்துறது கொஞ்சம் இதா கிடக்குது.
போட பழக்கம்.
மண் போடலாம்.
ஓ போட்டு மாட்டேன். எங்கட பக்கம் இல்லை. இந்த ஒழுங்குக்க வந்து நான் இன்றைக்கு சோவா வச்சு கொண்டு சோவா எல்லாம் முழுவது வெள்ளம் நிற்கும், முத்தத்துல வெள்ளம் நிற்கும், ஒழுங்கேக்க வெள்ளம் நிற்கும்.
ஆ
ஒவ்வொரு தரம் போய் போய் வந்து இதுல இருந்து சோவாக்கு மேல காலா போட்டு அப்ப என்ன காய்க்கிறேன் இல்லாம நான் இன்றைக்கு தள்ளி கொண்டு உழுகட்டும்.
ம் சரி, ஓகே. நாங்களுமே வந்து சாப்பிட்டு பார்ப்போம். நாங்கள் மழை பெய்தாலே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு நெருப்பு மழை பெய்யுதுங்கோ உறவுகளே. இங்க நல்ல மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்கேன். அம்மா அம்மா வந்து இப்போ கடைக்கு போக போறா. அம்மா போக போறீங்களே? அம்மா அஸ்வின், அப்படி மழை மழை காணுமோ? வரியா கூட டேய், மழை காணுமே. ஆ
காணாது.
இங்கே இங்கே அஸ்வின், சஸ்வின் சஸ்வின் அதுல வா. பாருங்க சொன்னா மழையும் பெய்து அம்மா எங்கால பார்த்தா தெரியும். நேற்று கொழும்பால வரைக்கும் என்னம்மா கொண்டு நான்
கொடி உருண்டை
இதுவும் பொறி உருண்டிய பேரை இங்கே வா. இதான் வந்து நேற்று வாங்கினா அப்போ அம்மா வந்து சாப்பிடுன்னு இருக்காவ.
ரோலன் ரோலன் கலர் மிக்சி
ஆ அதெல்லாம் மட்டும் இல்லையா என்ன? சஸ்வினை பாருங்க, சஸ்வின் வந்து படுத்திருக்கானே என்ன? சஸ்வின் சஸ்வின் இந்த நேசரி போயிலே நேசரி போயிலே ஆ என்ன அந்த பொடிக்கு?
சொல்லு கடை.
களைப்பாண்டா
ஆ, நல்ல கடை.
அம்மம்மா வந்து இப்போ நாடகம் பார்க்க போறாவாம், அதான் படுத்திருக்கானே. நல்லா இருக்கா பொறி விழாங்க?
ஓ அவன் வியாழக்கிழமை விளக்கெல்லாம்
வியாழக்கிழமை அம்மா விளக்கிழமை வச்சு போட்டு இருக்கிறா. இங்கே பாருங்க அம்மா பொறி விழாங்க சாப்பிட்றா. இங்கே சஸ்வின் அம்மா ஏன் கதை காணாமனே அம்மா?
அவன் இந்த பேசாம இருக்கிறான் வந்து
சஸ்வின்
சம்பன் கூடாது படிச்சு படிக்கிறாங்க.
கதைக்க மாட்டியே? ஓ இன்றைக்கு மறக்காது அந்த சாப்பாடு. வேற இந்த கடை கடைக்கு போயிடலாம். சரியா மழையில வெய்யுது.
சரியா
ஓ வியாழக்கிழமை அங்கே விளக்கு மச்சு கிடக்க. ஓகே, நாங்கள் சாப்பிடுவோமா?
அது பல்லு தானா?
ஆமாம்மா, இன்றைக்கு லைன் இல்லாமல் இல்லையா? அவன் இன்றைக்கு இல்லையா லைன் கட். இன்றி அம்மா வெள்ளத்தை பாருங்க, உங்களை வீட்டு எங்கான வந்துட்டாங்க. கடவுளே, நல்ல வெள்ளம் தான் வந்து நிற்கிறேன். சஸ்வின் புளியன் இறங்கிறே. சஸ்வின் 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 டேய் சஸ்வின் புளியன் போய். அம்மா வந்து இப்போ கடைக்கு போ
காசை வேண்ட விருதன் காசுண்டா
கடைக்கு போறாக்கா வந்துட்டு வெளுக்குறாவ. கூடை மட்டும் சின்ன கூடை, சில்லறை காசு எடுக்க வேண்டாம். நூறுரூவா கடை கிடைக்கல.
உனக்கு நூறு ஐம்பது உனக்கு
சஸ்வின் அப்போ வீட்டை சாப்பிட முடியாக்கேனே என்ன வீட்டை சாப்பிடுவோம். சாப்பிட்டு அங்கேயே போட்டுறோமே, டவுனை போட்டுறோம். பாரியே பாரியே உண்மை வாரியே போட்டுறோம் சரியா? மழை பெய்யுது பரவாயில்லையே.
அஞ்சூற்றி நாற்பது ரூபா கிடக்கு
என்னண்டு?
அஞ்சூற்றி நாற்பது ரூபா கிடக்கு.
ஆ ரைட் தொடங்க.
என்ன சொல்றது எப்படியா?
ம் நம்பரையில்.
நான் இப்ப அம்மா தான் கொண்ட வேண்டி வந்திருந்தேன்.
ம் சரி அம்மா இப்போ குடையோட வளர்க்கிட்டாங்க. செருப்பு போடையில அச்சோ வெள்ளதை பார்த்தீங்களே, சட்டையை மேலே கட்டுங்க அடுத்து.
அந்த தண்ணி கிடக்கு. என்னடா இது? என்ன அம்மா தண்ணி?
மழைய காலங்களுக்கு சாப்பாடுக்காண்டி அம்மா போறா பாருங்க. சஸ்வின் சேத்துட போட்டு வாவன். அம்மா அம்மா மழைய காலங்களுக்கு சாப்பாடு செய்யறாக்காக போய் கொண்டிருக்கா.
அப்ப என்ன பேர் அம்மாவுக்கு பன்னெண்டு மணி ஆனால் காத்தன் இருக்கல மிரக்கறி இல்லை. அப்ப மரக்கறி வாங்க போத்தானே வேணும்.
அதுதானே வெள்ளத்தை பாருங்க கொஞ்சம் அம்மா கால் தானே.
இங்க தண்ணி உங்க வாசல்ல நின்று அப்படி அம்மா ரெண்டு கதவை திறந்துட்டு நான் வர்ற கடையில சோஃபா எல்லாத்தையும் உள்ளுக்கு தள்ளி விடு, உள்ளுக்கு தள்ளி விடு அம்மா.
ஏன்
ஒரு உள்ளுக்கு
அம்மானே அம்மா எங்கிற புது கதவு நினை தானே.
அதான் எல்லாம் கழுவு படம் பொழுது கதவை துறா தள்ளி விடு அம்மா. தண்ணி எல்லாம் வாசல் கழிக்குது.
அம்மா வரையக்க மயிலோ பால் பண்ணின்னு வாங்கோ,
மாமுங்க தாங்க காட்டுறது இந்த மழை நேரம்
வாங்கின்னு வா நினை. ஓகே அம்மா அம்மா வந்து இப்போ கடைக்கு போயிட்டேன். எங்கண்ட இந்த பூ மரத்தை பாருங்க, அப்படி பூவை ஃபுல்லாக வந்துட்டு பூ வேணே உச்சோ வெடிக்குது வெடிக்கு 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 வெடிக்கு. மின்னல மின்னல் அடிக்குது ஜும் சக்க ஜும் ஜும். மேகம் கறக்குது. சசின் சஸ்வின் இங்க என்ன பார், மேகம் கறக்குது ஜும் சக்க ஜும் ஜும். மேல மின்னுதுடா. இங்க அம்மம்மா பாருங்க.
தங்கடாக்கு செருப்பு கட்டில் அடக்கு.
ஆ ஆமாம்மா அந்த பொறி விழாங்க கிடக்கல்ல அவன்ட்டு தாங்க. அம்மம்மா அந்த ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்காக நான் அன்றைக்கு வந்துட்டு கொழும்பால வரைய வாங்கி கொடுத்தேன் நான். அப்போ அம்மா அந்த ஒளிச்சு சஸ்வின் உனக்கு வேணுமே பொறி விழா வேண்டாமே இங்கே போட்டுறேன் பாருங்க அப்போ. ஓய் ஓகே இங்கே இப்போ அங்கே அடிப்பாடு எங்கண்ட வந்து கிச்சன் வந்து ஒழுகு ஒழுகுதையா இங்கே கண்டுபிடிச்சிட்டானே. இப்போ எதுக்கு கிடக்க நெஞ்சு அம்மா ஐயா அவன் எடுத்தாரு அண்ணாக்கு. உனக்கு வேண்டாமே, உனக்கு வேண்டாமடா. ஆ மூடி விடு. ஓகே நாங்கள் பொடி விழாங்க சாப்பிடுவோம். ஆமாம்மா வாங்க வழியாரு பொடி விழாங்க சாப்பிடு. இது கண்ண நாள் வந்து நான் சாப்பிட்டு அப்போ இந்த சச்சின் ஒன்று சாப்பிட்டீங்களா? இல்லை பிள்ளைக்கு வேணுமே, அவனுக்கு வேண்டாம் சாப்பிட. கன காலத்து புறம் வந்து இந்த பொடி விழாங்க அவன் சாப்பிட்றேன். முதல்ல வந்து லோகிய கண கடை எல்லாமே இது வந்து இப்போ இல்லை. நான் வரைய முருகண்டியில் வந்து வாங்கின்னு வந்தேன். அவ சாப்பிடுப்பா அவன் எப்படி இருக்கேன்னு.
பாய் நல்லா. அம்மா அப்பா உங்களுக்கு சாப்பாடு செய்கிற கண்டிப்பாக வந்துட்டு குடையம் கொண்டு போகிறோம். நான் மழைக்காலம் போக்குவான்னு தான் போகிறோம். மழைக்காலம் தான் இருக்கும். மீன் ஒன்றுமே இருக்காது. இந்த ரஜ்ஜி தான் அம்மா வேண்ட போகிறா. என்ன பக்கத்தில் வந்து ரஜ்ஜி கடை இருக்குது.
இங்க தமிழ்நாடு மீன் வந்து.
ஓகே, நாங்கள் இதை சாப்பிட்டு அப்படி அம்மா அம்மா உங்களுக்கு காட்டணும். என்ன இல்லை என்னென்ன சமையல் சமைக்க போகிற மதியம் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டன். தொடர்ச்சி அந்த பார்த்துன்னு இன்றைக்கி மதிய சாப்பிட்லேருந்து எல்லாம் நல்ல மழை தான் வந்து பெய்யுது. ஏன்னா தொடர்ச்சியாக இப்போ பெஞ்சமே பெஞ்சுன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்து வெள்ளம் பெறும். அந்த மேலும் படிக்க வந்து வெள்ளம் பெறும். பார்ப்போம், நாங்கள் ஃபுல்லாக காட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மா வந்து கடைக்கு போய் மரக்கறி எல்லாமே வந்து வாங்கிட்டு வராங்க.
சட்டையெல்லாம் நனைஞ்சிட்டு
சட்டை நனைஞ்சு போட்டு ஏன் நம்ம சட்டை நினைங்க கடையை போட்டு வாரீங்கள்?
இப்படி நீளமா போட்டு நனைஞ்சிட்டேன்.
அதுதான்
இந்த இந்த புடலங்காய
இவ்வளோ மூட்டை வேணும். அம்மா அம்மாங்க கடைசி மட்டும் இந்த நாடகத்தை விட்டு வெளியால வரண்டா கஷ்டம்.
நாடாம் இல்லையா? நாடா ஒரு கூடு மேல
எப்படி மழை காணுமே,
ம் முதல்ல உள்ளுக்கு எடுத்து வைக்கணும்.
மழை காணுமே. அம்மம்மா வேண்டாம் தான் என்னது கிடக்கல
இந்த புராணம் கேட்டு நான்
நான் பார்த்து
என்னென்ன வேண்டியு பாருங்க. இது இருங்க பாப்போம், கீழே குந்தி கொண்டு இதென்ன பாப்போம் இருக்கா.
ஏ இங்க புடலங்க
இந்த முறையில் அந்த உள்ள விடுவோம் விடலாங்க.
புடலங்க
தக்காளி பழம்.
அரிசி
ஆ
முட்டை இது முட்டை
ம்
முட்டை
தம்பிக்கு
தம்பி எனக்கு சொத்திய வாய்.
இல்லையா?
ஆ
தக்காளி பழம்
சரி, அரிசி அது
ஆ
தேசிக்காய்
ம்
கருமிளகாய்.
கறிமிளகாய் இல்லை
ரச்சியை வேண்டி நீங்கள்
சரி,
ரச்சி வாங்க இல்லையோ?
ம்
இல்லை வாங்க
ஏன
காசு இல்லை. மற்ற அரிசி புத்தரிசி.
ஆ
வரேன்.
சரி, என்ன நான் சமைக்க பாப்போம், சமைச்சிட்டு சாப்பிட பாப்போம் என்ன.
ஆமாம்.
சாப்பிட.
ஓகே, இங்கே பாருங்க ஒருக்கா. என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? ஆ
மிளகு உள்ளி மிளகு
இங்கே பார்க்கணும் நான் கதை கேட்க. என்ன செய்யுங்க?
உள்ளி உள்ளி மிளகு கொடுக்கலாம்.
ஆ ஆ முட்டை குழம்பு என்ன?
ம்
முட்டை குழம்போட நல்ல ஒரு சாப்பாடு தான் என்ன.
ம்
உண்மைக்குமே நல்ல மழை வந்துட்டு இப்போ தான் வந்து மழை விட்டுருக்கேன் நானே. கொஞ்சம் சத்தம் போட இடிக்காம இருந்தேன் கொஞ்ச நேரம்.
ஆ வாங்க.
இன்றைக்கு கரண்ட் நீ பாட்டி போட்டாங்க பக்கம் என்ன மின்னு தண்டு ஒன்று.
ஓ
ம் இன்றைக்கு கஷா பூசலாம். இங்கே கிச்சனுக்கு தண்ணி வந்து போடுதுங்க. இப்போ நாங்கள் வந்து இப்போ தான் வந்து மழை விட்டது.
அதான் ஓடு ஓடு வாங்கிட்டா போங்க.
இங்கே வாங்க, மழை வந்து விட்டுட்டு இங்கே வேற ஒரு வடிவாக கிடக்கு அந்த பா கெஞ்சி. ஆனால் மின்னி கொண்டு காம் எல்லாம் வந்துட்டு குளிச்சு போட்டு சட்டையை காய விடும். நீங்கள் இங்கே தண்ணி நம்ம வந்துட்டு ஓகே அப்படி படி ஒழுங்கே பாப்போமே,
உனக்கு ஓடா தண்ணி வேண்டாம்.
ஒழுங்கே பாப்போம். ஓகே, இங்கே பாருங்க ஒழுங்கே கொட்டவுளி ஒழுங்கே பாருங்க பொல்ல தெரிஞ்சு.
வெள்ளம் வந்துட்டு வந்துட்டு அம்மா இங்க வாங்க, ஒரு கதை உண்டு அம்மா, இங்க ஒரு கதை உண்டு. பூசணிக்காய் வேண்டினீங்களே என்ன கறிக்கு? என்ன என்ன மாதிரி காய்ச்ச போறீங்க?
வெள்ளைக்கறி வெள்ளைக்கறி
ஓ, இது என்னதுக்கு இப்போ லீக்ஸ் இது என்ன இது?
கறி கறி பருப்பு.
ஓகே, அம்மா அந்த பருப்பு கொஞ்சம் கம்பல் அப்படின்னு வரா. நல்ல இஞ்சி பூக்கண்டெல்லாம் வந்துட்டு நல்லபடியா பூத்துருக்குண்டே. என்ன இஞ்சி மழை என்றோன்னு தெரிஞ்சு முடன் முன்னுக்கே பூத்துச்சு. ஆ, முன்ன தான் கொஞ்சம் பயமாக கிடக்கு. இங்கே வாங்க, நல்ல வடிவாக கிடக்கு. என்ன பூ மரம் இல்லை, மணியாக கிடக்கு. ஓகே, அப்படியே நான் உள்ளே போகும்போது மின்னுது. இந்த எந்த மரம் எல்லாம் கதவெல்லாம் கழுவு போட்டு நாங்கள் கழுவ தேவை இல்லையா? ஓகே, வா உள்ள போய். பக்கத்தில் வந்துட்டு வாழைக்குள்ள அந்த மழை காற்று கொஞ்சம் அடிச்சோன்னா கொஞ்சம் பதிஞ்சிட்டு அப்படி எங்கால் பக்கம் இருந்துச்சு. வாழை மரத்துக்கெல்லாம் மின்னல் விழுகிறதாம். பாய் அமைஞ்ச வாழை. ஓகே, நான் இப்போ வந்து அப்படியே உள்ளே போவோம். அண்ணா இப்போ வந்துட்டு ஜெயதாசன் நேம் வந்து இந்த மழை கோயில் குளிர்கால வந்துட்டு கோயிலுக்கு இங்கே போயிட்டு வந்து நிற்கிறாரு. என்ன எங்கே எந்த கோயிலுக்கு போனீங்க?
ஓ, அங்கே மாவடி சந்தி அங்கே மனசாட்சிக்கு அங்கால கோயிலில் போயிட்டு வந்து அங்கே நின்று பாட்டு தான் இல்லைங்க.
போட்டு வந்து ம் ஆ பாட்டு படிச்சீங்களே. ஜெயதாசன் மோத்த பாருங்க, சந்தனங்கள் எல்லாம் வச்சு.
ஆ
அம்மம்மா வந்து இப்போ கேட்ட வேணாண்டா என்ன அம்மம்மா இப்போ ஜெயராசனை வந்தோம் நான் கேட்டு நீங்கள் என்னண்டா, ஒரு ஜெயராசன் வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுண்டு.
குங்குமம்
அப்போ ஜெயராசன் ஒரு பாட்டு பாட போகிறேன். என்ன பாடுங்க ஜெயராசன்?
என்ன பாட்டம்?
என்னது
என்னென்ன அவர் மழை குளிர் கேட்டமே பாடுங்க,
மழை மழை கொடுக்க லேட்டாக வருது.
அதுதான்
சும்மா பாடுங்க இதுமா.
அது கூட இது
ம் பாடுங்க.
மழை கொடுக்க
என்னண்ணா சும்மா உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்க.
என்ன பாட்டான்னு சொல்லுங்க.
முருகா முருகன் முருகன் பக்தி போடணும்.
ஓ பாடுங்க.
ஆ எப்படி
ம் முருகன் முருகனை சாப்பு பாடிட்டு அப்புறம் மச்சம் சாப்பிட்றாரு வீடியோ.
முருகா.
நான் சாப்பிடுறது இல்லை முருகன் பாட்டு.
வேறு பாட்டு பாடுங்க, நல்ல பாட்டு, இடைக்காலத்து பாட்டு.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையோ பிள்ளை என்று ஏந்தும் பலன் இருக்க நீயும் வந்து ஏன் பிறந்தாய் தெய்வ மகனே. இல்லையோ பிள்ளை என்று ஏந்தும் பலன் இருக்க நீயும் வந்து ஏன் பிறந்தாய் தெய்வ மகனே. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ. நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே, நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ. மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் இழந்தவையாம், கண் வளர்த்த போதினிலே யாதறிவார். நீ வளர்ந்து மரமாகி நிலத்தரங்காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மனதே. நீ வளர்ந்து மரமாகி நிலத்தரங்காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மனதே. ஆராரோ ஆரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரோ ஆரிரரோ.
Thank you so much.
தண்ணி சொன்னார்.
நல்லா இருக்குண்ணே பாட்டு.
மற்ற தூங்காதே தம்பி, அந்த பாட்டு ஒரு பாட்டை படிக்கணும்.
ஓ பாடுங்க
ம் தூங்காதே தம்பி என்ன?
சரியா?
பாடம்.
முதல் திரும்பி அடுத்தது
சரி ஓகே, சந்தோஷம் ஜெயராசன், வாழ்த்துக்கள்.
நல்ல வணக்கம்.
கையை தாங்க, கையை தாங்க.
இது
சரி ஓகே, நன்றியா. நாங்கள் பார்ப்போம். பார்த்தா தெரியும் இப்போ சாப்பாடு டைம் வந்துங்கண்டா. இப்போ அம்மா வந்துட்டு சாப்பிட்டு கொண்டிருக்கிறா. என்னம்மா இது? ஏன் அம்மா கொஞ்சமாக சாப்பிட்றீங்க?
இது புடலங்காயம் பருப்பு.
ம் பருப்பு உப்பு இல்லையாம்மா?
அம்மா இல்லை, புடலங்காய்
ஏன்னா கணக்காக்கூடாது, நீங்க கணக்காக கூடக்கூடாது.
இங்கே அம்மம்மா பாருங்க, முட்டை பொரியலோட அம்மன் சாப்பிட்றேன். அம்மா சாப்பாடு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடணும்.
ம்
நல்லா கிடக்கு.
ம்.
சரி அம்மா, நான் முடிப்பேன் வீடியோ. ஏன்னா இந்த பாட்டோட வீடியோ முடிச்சுடுவோம்.
ஆ
முடிச்சுடுங்க அம்மா, முடிச்சுடுங்க அம்மா, அம்மா முடிச்சுடுங்க அம்மா.
ம்
சாப்பிட்ற அதை முடிக்க ஆகாம நஞ்சு வாங்க சாப்பிடு. ம்
சரி, எங்களோட சாப்பாடு அப்படி இருக்கு, காலம்பை பொழுது அப்படி இருக்கு, ஜெயராசன் என்ன பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வரல நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள்
இங்கே ஜெயராசனே பாருங்க. சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்வோம். பாய். அந்த அளவுக்கு.